நீங்க தேவனை கனம் பண்ணுகிற போது தேவன் என்ன செய்வார்? உங்களை கனம் பண்ணுகிற உங்கள் பிள்ளைகளை எழுப்புவார். எவ்வளவு பேர் உங்க பிள்ளைங்க கூட உட்காந்து பேசுறீங்க? நமக்கெல்லாம் அதுக்கெல்லாம் என்ன இல்லை, நேரம் இல்லை. பாருங்க, ஒரு ஒரு தகப்பனிடத்துல அவனுடைய மகள் வந்து அவன் வந்து சொன்னா, அப்பா நான் ஒரு படம் வரைஞ்சிருக்கிறேன், வந்து பாருங்க. கண்ணு தெரியல, எவ்வளோ முக்கியமான வேலை செஞ்சுன்னு இருக்கிறேன், வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். மறுபடியும் அது போயிட்டு ஆக கடைசியில் சாயந்தரமாக போய் என்ன செய்கிறான்? சரி என்னதான் வரைஞ்சி தொலைச்சிருக்க காட்டுன்னு சொன்னான். அப்போ அந்த பிள்ளை என்ன செய்கிறது? அந்த படத்தை கொண்டு வந்து காட்டுகிறது. அவன் பார்க்குறான், ஆச்சரியம்னு சொன்னா, அவங்க வீடு இருக்கிறது, அவனுடைய மனைவி இருக்கிறா, அவனுடைய தம்பி இருக்கிறான், இவ இருக்கிறா, அவங்க வீட்டு நாய் இருக்கிறது, ஆனா இவனை காணும். அவன் கேட்கிறான், எல்லாரையும் வரைஞ்சிருக்கிறியே, டேடியை மாத்திரம் விட்டுட்டு இருக்கிறியா? அது சொன்னதான், நீ தான் ஆபீஸ்ல இருப்ப இல்ல. தேவன் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, பிள்ளைகளோடு கூட என்ன செய்யுங்க, பேசுங்க.